நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யாக்கோபு ஐந்து ஏழிலிருந்து பதினொன்று முடிய. ஆகவே சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் வருகை வரை பொறுமையோடு இருங்கள். பயிரிடுபவரை பாருங்கள். அவர் நிலத்தின் நல்ல விளைச்சலை எதிர்பார்த்து முன்மாரியும் பின்மாரியும் பொழியும் அளவும் பொறுமையோடு காத்திருக்கிறார். நீங்களும் பொறுமையோடு இருங்கள். உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள். ஏனெனில் ஆண்டவரின் வருகை நெருங்கி வந்துவிட்டது. சகோதர சகோதரிகளே, நீங்கள் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாகாதவாறு ஒருவர் மற்றவருக்கு எதிராக முறையிடாதீர்கள். இதோ நடுவர் வாயிலில் நின்று கொண்டிருக்கிறார். அன்பர்களே, நீங்கள் துன்பத்தை தாங்குவதிலும் பொறுமையை கடைபிடிப்பதிலும் ஆண்டவரின் பெயரால் பேசிய இறைவாக்கினரை உங்களுக்கு மாதிரிகளாக கொள்ளுங்கள். தளரா மனமுடையோர் பேறு பெற்றோர் என்கிறோம். யோபுவின் தளரா மனதை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இறுதியில் ஆண்டவர் என்ன செய்தார் என்பதும் உங்களுக்கு தெரியும். ஏனெனில் ஆண்டவர் மிகுந்த பரிவுள்ளமும் இரக்கமும் கொண்டவர். சிந்தனை. செல்வ செழிப்பின் காரணமாக சமூக குற்றங்கள், கொலை கொள்ளை உருவாவதை சுட்டிக்காட்டும் யாக்கோபு செல்வத்தின் மேல் பற்றுக்கொள்வது வீண் என்று எடுத்துரைக்கின்றார். இன்றைய உலகில் பணம் பத்தும் செய்கிறது, பாதாளம் வரையிலும் செல்கிறது. தவறான வழியில் பணத்தை சேர்க்கவும் இச்செல்வம் தூண்டுகிறது. இன்றைய அரசியல், சமூகம், கல்வி, மருத்துவம், விளையாட்டு என்று எல்லா துறைகளிலும் நிலவும் லஞ்சம் வேதனைக்குரியது. ஆனால் இவை யாவும் வீண் என்பதே யாக்கோப்பின் போதனை. ஆம், நாம் பொறுமையோடு காத்திருப்போம், நம் உள்ளங்களை உறுதிப்படுத்துவோம். ஏனெனில் ஆண்டவரின் வருகை நெருங்கி வந்துவிட்டது. நாம் துன்பத்தை தாங்குவதிலும் பொறுமையை கடைபிடிப்பதிலும் ஆண்டவரின் பேரால் பேசிய இறை வாக்கினர்களை நாம் மாதிரிகளாக கொண்டு வாழ்வோம். இறை வார்த்தையை கடைபிடிப்போம். அப்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.